அனைவருக்கும் வணக்கம். நம்ம அன்றாட வாழ்க்கையில பல செய்திகளை கடந்து வரோம். அதுல சில முக்கியமான செய்திகளை நம்ம நிகழ்ச்சியில தினமும் விரிவா பேசுறோம். நான் யாமினி. முதல் விஷயமா நம்ம பார்க்கலாம். மதம் மாற்றம் செய்வது தவறு, மதம் மாற்றம் செய்ய தூண்டுவதும் தவறு, அது சட்டத்திற்கு எதிரானது அப்படிங்கிற விஷயம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதன்படி அலகாபாத் உயர்நீதிமன்றம் நாயக் அப்படிங்கிறவருக்கு ஜாமீன் தர மறுத்திருக்கு. நாயக் அப்படின்னு ஆந்திராவை சேர்ந்த ஒருவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல யூபியில போய் செட்டில் ஆயிருக்கிறார். அங்க அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா இந்த மத மாற்ற செயல்கள்ல வந்து ஈடுபட்டிருக்கிறாரு. அதே இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல யூபியில வந்துட்டு கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த மதமாற்ற தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இன்ஃபார்மெண்ட் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, இவர்கிட்ட இருந்து ஒரு அழைப்பு வந்ததாகவும், இவரு அவரோட வீட்டுக்கு சென்றதாகவும், அங்க வந்து ஆசை வார்த்தைகள் பேசி நம்ம வாழ்க்கை தய தரம் உயரும், நீங்க வந்து கன்வெர்ட் ஆகுங்க அப்படின்னு கன்வின்ஸ் பண்ணதாகவும் சொல்லியிருக்கிறாரு இன்ஃபார்மெண்ட். அண்ட் அவரு அங்க இருந்து தப்பி போலீஸ் கிட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து இவரு வந்து கைதாயிருக்கிறாரு. அதனால அலகாபாத் உயர் நீதிமன்றம் இந்த வழக்கை வந்து தீவிரமா விசாரிச்சு இவர் இவர் அப்ளை பண்ண இவர் தரப்புல அப்ளை பண்ண பெயில வந்துட்டு நிராகரிச்சிருக்காங்க. பெயில் தராம அதை வந்து ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க. இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு தீர்ப்பா நம்ம எல்லாருமே வந்து கன்சிடர் பண்ணணும், நம்பணும். ஏன் அப்படின்னா மதமாற்றம் வந்து தேசிய அபாயம் அப்படின்னு மகாத்மா அவர்களே கூறியுள்ளார். அடுத்த செய்திக்கு செல்லலாம். அடுத்து இன்னொரு சுவாரஸ்யமான விறுவிறுப்பான ஒரு செய்தி. இது மாதிரி நம்ம கடந்த மூணு ஆண்டுகள்ல வந்து நம்ம கேள்விப்பட்டிருக்கவே மாட்டோம். என்ன அப்படின்னா, பாஜக தலைவர் annamalai அவர்கள் வந்து ஒரு டிஃபமேஷன் கேஸ் போட்டிருக்காங்க. யார் மேல அப்படின்னா திமுக ஆர் எஸ் பாரதி மேல வந்து அவர் போட்டிருக்காரு. என்னதான் அவர் வந்து இந்த மூணு வருஷத்துல இப்படி எதுவும் கேஸ் போடாம இப்ப போட்டு ஆஹ் இந்த கேஸ் வந்து போயிட்டு இருந்தாலும் இவர் கொடுத்திருக்கிற அவரோட ஸ்டாண்ட் ரொம்ப நியாயமாவே படுது. இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, திமுகவோட வேலைதான் இது, எப்பவுமே இந்த திசை மாற்றுவதா இருக்கட்டும், இல்ல திசை திருப்ப ட்ரை பண்ணுவதா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து திமுகவின் வேலை. ஆனா இந்த வாட்டி அவர் போட்டிருக்கிற டிஃபர்மேஷன் கேஸ் வந்து ரொம்ப முக்கியமா நிலைச்சு பேசப்படும் அப்படிங்கிறதும் வந்து ஒரு கருத்தா வந்து விளங்குது. ஏன் அப்படின்னா எல்லாமே வந்து இவரை சார்ந்து திருப்பப்படுது அப்படிங்கிற மாதிரி இவர் வந்து சொல்றாரு. ஃபார் எக்ஸாம்பிள், கள்ளச்சாராயம் வழக்குல கூட annamalai க்கு தொடர்பு இருக்கு அப்படிங்கிற வந்து ஒரு கருத்து வந்து வெடித்தது திமுக மத்தியில. அண்ட் அதே மாதிரி ஏதாச்சும் ஒரு தவறு நடந்தா உடனே வந்து ஹிந்தி திணிப்பு, சிறுபான்மையினர் அச்சுறுத்தல் அப்படின்னு பல திசை மாற்றுவார்கள் அப்படிங்கிறதும் பற்றி அவர் வந்து பேசியிருக்காரு. இப்போது கூட இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல திசை திருப்பவே வந்து கூட பாஜக நிர்வாகிகளுக்கு வந்து சம்பந்தம் இருக்கு அப்படிங்கிறது பேசப்பட்டது. இப்போ அந்த கொலை வழக்கு போய் அது வந்து எப்படி ஆயிடுச்சுன்னா, annamalai விசஸ் selvaperunthagai அப்படிங்கிறது வந்து மாறிடுச்சு. என்னதான் இந்த வழக்கு விஷயம் வந்து போயிட்டு இருந்தாலும் annamalai வந்து ஆணித்தரமா ஒரு விஷயம் வந்து சொல்லியிருக்கிறார். என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, இந்த வழக்குல வந்துட்டு அவர் வெற்றி பெற்றதும் அந்த பணத்துல வந்து கள்ளச்சாராயத்தால் பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு அடிப்படை விஷயம் வந்து செய்து தருவேன் அப்படின்னு வந்து அவர் உறுதியளிச்சிருக்காரு. இந்த வழக்கு வந்து என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். கடைசி விஷயம் சாட்டை துரைமுருகன் கைது. இதுதான் வந்து திமுகவின் கருத்து சுதந்திரம். தங்களுக்கு வந்தா ரத்தம், மற்றவங்களுக்கு வந்தா அது வந்து தக்காளி சட்னி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருக்கிறோம். அதுதான் அவர்களோட கருத்து சுதந்திரம் அப்படிங்கிறதும் நமக்கு வந்து தெரியும். அதை பற்றி ஒரு சிறிய இது. பாடிய பாடலை பிரச்சாரத்தில் பாடியதற்கு கைது. ஆனால் உண்மை காரணம் கள்ளச்சாராயண மரணம் அப்படின்னு தெரிஞ்ச பிறகு நேர்ல சென்று கண்ணுக்குட்டி வீட்டிற்கே சென்று வீடியோ வந்து பதிவு செய்ததுதான் முக்கிய காரணம். ஆனா பாருங்க, திமுக நபர்கள் வந்து ஒரு புகார் கொடுத்தால் காவல்துறை வந்து இருபத்தி நாலு மணி நேரத்துல வந்து நடவடிக்கை எடுக்கிறாங்க. ஆனா அதுவே வந்து இந்து மதத்தை பற்றியோ இல்ல வந்து இந்து கடவுள்களை பற்றி யாராச்சும் அசிங்கமா பேசினாவோ அதை பற்றி புகார் கொடுத்தாலோ என் கோர்ட்டே வந்து நடவடிக்கை எடுங்க அப்படின்னு வந்து சொன்னாலோ ஒரு நடவடிக்கையும் வந்து எடுக்கிறது இல்ல. இந்த அரசியல்ல வந்துட்டு அரசியல் தலைவர்களை வந்துட்டு கொலை செய்யறவன், கள்ளச்சாராயம் காய்ச்சுறவன், அதே மாதிரி குடித்தண்ணீர் குடிநீர்ல வந்துட்டு மலம் கலந்தவன், அதே மாதிரி கொள்ளையடிக்கிறவனெல்லாம் வந்து கைது பண்ணாம பஞ்சு மிட்டாய் விற்கிறவன், கிளி ஜோசியம் பாக்குறவன், சமூக வலைத்தளங்கள்ல வந்துட்டு பதிவு போடுறவனெல்லாம் வந்து கைது செய்யறதுதான் திராவிட மாடலா, இதுதான் திராவிட மாடல் அரசு அப்படிங்கிற ஒரு கருத்து வந்து பரவலா போயிட்டு இருக்கு. இது என்னோட கருத்து மட்டுமல்ல, பலருடன் கருத்து. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத வந்து சொல்லுங்க. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில சந்திப்போம். நன்றி, வணக்கம்.